அப்போ குளத்தங்கரைக்கு போயிட்டு, சுவாமி எங்க வீட்டுல இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, நீங்க அவங்களுக்கு தர்ப்பணம், ஆ தர்பயாமி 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 தர்பயாமி. நம்மளும் பித்ரு தீபம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்பயே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கு கூட இல்ல, அவ்வளவு பித்ரு தீபமும் எல்லாரும் வாங்கியிருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும்.
ம். ம்.
ஸோ இப்போ பூஜையில இருக்கு, அந்த ஆடி அமாவாசைக்கு கேட்கறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம்.
வந்துரும்.
அதுக்கு நடுவுல சித்தர்களோட குறிப்புல பார்க்கும் பொழுது குரு கிட்ட நான் கேட்கிறேன், எல்லா எனக்கும் அந்த ஒரு திங்கிங் இருந்துச்சு. நம்ம விளக்கேத்துறோம், இறந்த ஆத்மா வருது, அது வந்து முக்தி அடையாம தான் அந்த இடத்துல நிக்குது.
ம். ம். ம்.
அப்ப அது முக்தி அடையும், அப்போ அதுக்கு ஏதாவது மூலிகை இருக்கா, சித்தர் குறிப்பு இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது குரு சொல்றாங்க, ஏன் இல்ல இருக்கு, நான் எடுத்து தரேன்னு சொல்லி அதுக்குரிய ஒரு கலர், அதுக்குன்னு ஒரு கலர் இருக்கு, அந்த கலர்ல தான் இது மூட்டை கட்டணும், அதுக்குன்னு ஒரு ஆயில் ரெடி பண்ணணும், அந்த மூலிகையில தான் அது விளக்கேற்றணும்.
ம். ம். ஓகே.
எப்படி வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா பச்சை இலை எரியுமா அப்படின்னு கேட்டோம்னா எரியாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா ஒரு மூலிகை இருக்கு, அந்த மூலிகையோட இலை எரியும்.
ம்.
ஸோ திரி மாதிரி நம்ம போட்டு எரிக்கலாம்.
ஓ! ம்.
அப்போ சித்தர்களோட இதுல எல்லாத்துக்குமே ஆப்ஷன் இருக்கு.
ம். இருக்கு.
அதோட வேரை வந்து பேயை விரட்டுற வேருன்னு சொல்லுவாங்க, அதனால அதுக்கு பேய் மிரட்டி அப்படின்னு பேரு.
ம். பேய் மிரட்டி. ஆமா, ஆமா.
ஸோ அதே போல இறந்த ஆத்மாவை வந்து துர் ஆத்மா வந்து அதை விரட்டுறதுக்கு ஒரு வேர் இருக்கும் பொழுது அந்த ஆத்மாவை முக்தி அடைக்கிறதுக்கு ஒரு மூலிகை இருக்காதா அப்படின்னு அவனோட தேடுதல், என்னோட ஆசை.
ம். ம். மூலிகை இருக்கும். ஆமா.
அதை குரு கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணா குரு அதுக்கான விஷயங்களை அவங்களோட குருமார்கள் வழியில ஆராய்ச்சிகள் பண்ணி அதுல வந்து இந்த மூலிகை கிடைக்குது. அந்த மூலிகையை மூ முடிச்சுகளா ஒரு பதினெட்டு முடிச்சுகளா ரெடி பண்றோம்.
ம்.